திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை எனும். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை எனும். நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்து அருள் செய்த நால்வர்தம் பொற்றாளம் உயிர் துணையே. நால்வர்தம் பொற்றாளம் உயிர் துணையே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன். கடவூரில் கலயன்தல் அடியார்க்கும் அடியேன். கடவூரில் கலயன்தல் அடியார்க்கும் அடியேன். அடியார்க்கும் அடியேன். அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயற்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஆரூரன் ஆரூரில் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த இந்த பதிகத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பெருமையும் சொல்லி பாடி அவர்களுடைய அடியார்களுக்கெல்லாம் நான் அடியேன். அவர் காலத்துக்கு முந்தின காலத்துல இருந்த நாயன்மார்களுடைய பெயரையும் சொல்லி, அவருடைய சமகாலத்துல இருந்தவர்களுடைய பெயரையும் சொல்லி, அவர் காலத்துக்கு பின்னாடி வரப்போறது அப்பாலும் அடிசார்ந்த அடியார்கள் அவளுக்கும் நான் அடிமை அடியேன்னு சொல்லி சிவபக்தி பண்ணும் சிவபக்தர்களுடைய அடி திருவடிக்கு சேவை செய்யற பாக்கியத்தை எம்பெருமான் அனுகிரகம் பண்ணார். அந்த பெருமையை எண்ணி சிவபெருமானுடைய கருணையை மனதில் நினைத்து பாடி, அவதார நோக்கம் என்ன அப்படின்னா அடியார்களை பத்தி பாடு. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அவதாரத்துடைய நோக்கமே என்ன அப்படின்னா இந்த பதிகம் பாடுறதுக்காகத்தான் அவதாரம் பண்ணி வந்தார். இந்த பதிகமே பெரிய புராணம் அப்படிங்கிற எடுக்கு மாக்கதைக்கு ஒரு மூல நூலாக அமைந்தது. இதுவே பெரிய புராணத்துக்கு தொடக்கமாக அமைந்தது. அப்படிங்கிறதுனால இந்த பதிகத்துக்கு இணையான பதிகமே எதுவும் கிடையாது, இதுக்கு உயர்ந்த பதிகம் எதுவும் இல்லை அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நூறு பதிகங்கள்ல முத்தாய பதிகமான இந்த திருத்தொண்ட தொகையில கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே, திருக்கடையூர் அப்படின்னு சொல்லப்படுற திருக்கடவூர், இன்னைக்கு திருக்கடையூர்னு பேர்ல அழைக்கப்படுற இந்த ஸ்தலத்துல அவதாரம் பண்ணி சிவபெருமானுடைய பேரருள் பேரருளால ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய அருளால உலகத்தில் அவருடைய பெருமை அவருடைய பெருமை உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு லீலை பண்ணி திருக்கடையூர் திருக்கடவூர் அப்படிங்கிற அந்த திருக்கடையூரிலையும் இவரை வைத்து ஒரு லீலை பண்ணார் பரமேஸ்வரன். இவருடைய பக்தி ரொம்ப சிறந்தது, இவர் பக்திக்கு இணையான பக்தி யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிறத திருப்பனந்தாள் அப்படிங்கிற கஷேத்திரத்திலையும் இவருடைய பக்தியுடைய பெருமையை உலகத்துக்கு உணர்த்தி அடியார்கள் பெருமை, அடியார்களுடைய சரித்திரமானது அப்படி பிரகாசமா இருக்கணும். பக்தி ஒரு சம்பிரதாயத்துல பக்தி ரொம்ப சிறந்து விளங்கணும் அப்படின்னா அந்த சம்பிரதாயத்துல இருக்க அடியார்கள் பேசப்படணும், அவருடைய பக்தி பிரகாசிக்கப்படணும் அப்படிங்கிறதுல பெரிய முனைப்பெடுத்தவர் சேக்கிழார் பெருமான். அவர் அருளி செய்த பெரிய புராணத்துல இந்த கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன்னு பெருமையுடைய திருக்கடவூர் கஷேத்திரத்துல அவதாரம் பண்ண குங்கிலியக்கலய நாயனாருடைய குரு பூஜை ஆவணி மாசம் மூல நட்சத்திரம். ஆவணி மாசம் மூல நட்சத்திரம் அவருடைய குரு பூஜை. அன்னைக்கு அவருடைய பெருமையை எடுத்து நாம் அனுபவிக்கிறதுக்கு எம்பெருமானுடைய பரம கிருபை, அதனால அதை அனுபவிக்கிறோம். மூர்த்தி தலம் தீர்த்தம் மூ மூன்றிலும் சிறந்த தலமாக இருக்கிறது திருக்கடையூர் அப்படிங்கிற கஷேத்திரம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மேருவை மத்தாக கொண்டு வாசுகியை நானாக கொண்டு பாற்கடலை கடைந்து அமிர்தம், இந்த அமிர்தத்தை எடுத்த காலத்துல இந்த புராணம் பேசப்படுது. இந்த திருக்கடையூர் கஷேத்திரத்து புராணம். அந்த அமிர்த கலசத்தை எடுத்து தேவர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்படி பரமேஸ்வரன் தான் நஞ்சை உண்டு, இந்த ஆலகால விஷத்தை தான் சாப்பிட்டு நமக்கெல்லாம் பெரிய அமிர்தத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணிருக்கார். அவருடைய பெருமையெல்லாம் வியந்து அவ பேசிட்டு இருக்கிற போதே அந்த அமிர்த கலசத்தை அந்த தலத்துல இருக்கிற கள்ளவாரண பிள்ளையார் அப்படிங்கிறவர் கவர்ந்துட்டு போயிட்டார். அவர் கவர்ந்துட்டு அப்படியே மேல பறந்துட்டு போற போது அந்த அமிர்த கலசத்திலிருந்து விழுந்த ஒரு துளிதான் இன்னைக்கு அமிர்த கடேஸ்வரராக நமக்கு அங்கு கோவில் கொண்டிருக்கிற பெரிய திருமேனி, சிவலிங்க திருமேனியாக ஆனது எதனால அப்படின்னு அமிர்தத்தினால ஆன சிவபெருமானுடைய திருமேனி. அந்த திருமேனிக்குத்தான் மார்க்கண்டேயர் பூஜை பண்ணார். மிருகண்டு முனிவருடைய புத்திரரான மார்க்கண்டேயர் சிவபூஜை பண்ணி என்றும் பதினாறு அப்படிங்கிற பதவியை பெற்றார். சிரஞ்சீவி அப்படிங்கிற பதவியை பெற்ற ஸ்தலம். அருள் துயர் தீர அன்று அர்ச்சித்த மாணி மார்க்கண்டேயர்க்காய். மருள் துயர் தீர அன்று அர்ச்சித்த மாணி மார்க்கண்டேயர்க்காய். இருட்டிய மேனி வளைவாலையிற்றரு போலும் குஞ்சி சுருட்டிய நாவில் வெண்கூற்றம் பதைப்ப உதைத்து அங்கனே உருட்டிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே. அப்பர் பெருமானுடைய தேவா. மருள் துயர் தீர அன்று அர்ச்சித்த மாணி மார்க்கண்டேயர்க்காய். பதினாறு தான் உன்னுடைய வயசு அப்படின்னு தகப்பனார் பதினாறு வருஷம் தான் நீ இருக்க போற, அதுக்குள்ள நல்ல சிவபூஜை பண்ணி புண்ணியத்தை சேர்த்துக்கோனார். சிவபூஜை பண்ணிட்டு இருக்கிற குழந்தைய நோக்கி அங்கிருந்து பாசத்தை வீசினானா காலம் யமன்.
அந்த காலனை சிவபெருமான் அந்த அமிர்த கடேஸ்வரர் அப்படிங்கிற சிவலிங்க திருமேனி அப்படி பொளந்தது. அதுக்குள்ள இருந்து சிவபெருமான் ஆவிர்பவித்து வந்து காலசங்கார மூர்த்தியாக வந்து தன்னுடைய காலால அப்படி உதைத்தார். அருள் துயர் தீர அன்று அர்ச்சித்தமானி மார்க்கண்டேயர்க்காய் சுருட்டிய நாவில் நா நாக்கு அது பெரிய வாழ் போல சிவபெருமானுடைய திருவடிப்பட்ட உடனே யமன் கீழே விழுந்து உருண்டான். எப்படி அப்படின்னா நாக்கு வெளியில தள்ளி சுருட்டிய நாவில் வெங்கூற்றம் பதைப்ப உதை தங்கனே உருட்டிய சேவடியான். காலன காலால உதைச்சு அவனை உருட்டி விட்டார். யாருக்கு அப்படின்னா மாணி மார்க்கண்டே. அப்படியாப்பட்ட ஸ்தலம். மிருத்யு அப்படின்னா மரணம், அமிர்த அப்படின்னா மரணம் இல்லாத பெருவாழ்வை அனுகிரகம் பண்ற சுவாமி அந்த தலத்துல இருக்கார். அதனாலதான் இன்னைக்கு சஷ்டி பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம் எல்லாம் அந்த ஸ்தலத்துல எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு ரொம்ப விசேஷமாக சிவபெருமானுடைய அருளால பிரார்த்தனை பண்ணிட்டு மேலும் பல நாள் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபக்தியோட மீதி நாட்களை எல்லாம் கழிக்கிறதுக்கு இங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்படி விசேஷங்கள் எல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கிறது. காரணம் எதனால அப்படின்னா அங்க இருக்கிற அமிர்த கணேசன். அப்புறம் அந்த கள்ளவானர கால கள்ளவாரண வானர பிள்ளையார் வாரண பிள்ளையார்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தேவர்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ண அமிர்தத்தை அவர் கொடுத்தார். ஆனா அமிர்த தொழிதான் அந்த சிவலிங்க திருமேனியாக இருக்கு. பெரிய சபையில காலசங்கார மூர்த்தியாக தன்னுடைய காலால காலனை உதைக்கிற திருமேனி கோலத்துல காலசங்கார மூர்த்தி. அம்பாள் எப்படி இருக்கா அப்படின்னா அபிராமியாக. அபிராமி பட்டருக்கு தை அமாவாசை அப்படிங்கிற நன்னாள் பௌர்ணமியாக்கி காமிச்சு. அப்படி பிரம்மா கொடுத்தது பதினாறு வருஷம், அதையே என்றும் பதினாறுன்னு ஆக்கினார். ராஜா உனக்கு இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி நீ காமிக்கலைன்னா இன்னைக்கு உன்னுடைய பிராணனை எடுத்துருவேன்னு சொன்ன அந்த சுப்பிரமணிய பட்டர் அப்படிங்கிற அபிராமி பட்டருக்கு அமாவாசை அன்னைக்கு அம்பாள் தன்னுடைய தாடகத்தை அப்படியே மேல தூக்கி அப்படி போட்டு பௌர்ணமியாக்கி. அப்படி காலம் நேரம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஸ்தலமான திருக்கடையூர்ல அந்தணர் குலத்தில் அவதாரம் பண்ண கலையன்கிற பேரு. ஆனா என்ன கைங்கரியம் பண்ணார் அப்படின்னா, வேதம் ஓதும் அந்தணர் குலத்துல பிறந்தவர் சுவாமிக்கு தூபம் போடுற குங்கிலியத்தை வாங்கி நிறைய தூபம் போடுவார். சிவாலயங்கள்ல நீங்க பார்க்கலாம், ஒரு ரிஷபங்கள் அழகாக அலங்கரிக்கப்படுற ஒரு ஒரு தண்டம் இருக்கும். அதுல அக்னி இருக்கும். அந்த அக்னியில அப்படியே குங்கிலியத்தை போட்டு எல்லா சன்னதியிலையும் இப்படி காமிச்சுட்டு வருவா. திருவிழா நடக்கிற போதும் வருவா. அது ஒரு பெரிய கைங்கரி. பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராதி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்புதல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. விரும்புதல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார். தூப தீபங்களை பரமேஸ்வரனுக்கு புஷ்பத்தை மாலையாக சூட்டி தூப தீபங்களை எல்லாம் நேரத்தோட விதியோட அர்ப்பணம் பண்றவாளுக்கு சிவபெருமான் எப்படி இருக்காருன்னா கரும்பினில் கட்டி போல் கல்கண்டு போல ஆனாராம். அப்படி கல்கண்டு போல ஆனார் குங்கிலியக்கலய நாயனார். வசதி படைத்த குடும்பம். ஆனா குடும்பம் சம்ரட்சணம் பண்றதுக்கு இவருக்கு அந்த சிவபக்தியால அதுல ஆர்வம் செல்லல. எல்லா பணத்தையும் குங்கிலியம் வாங்கி ஆலயத்துல குங்கிலிய கொடவுனை நிரப்பிட்டார். தன் செல்வம் எல்லாம் கரைந்து இவருடைய பெருமை எல்லாம் உலகத்துக்கு தெரியணும்னு இப்ப சுவாமி ஒரு சங்கல்பம் பண்ணார். என்ன அப்படின்னா, அவருடைய பண வசதி குறைஞ்சது, ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டார். எது இருந்தாலும் உடனே குங்கிலியம் வாங்கி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுவார். வீட்டுக்கு இது வேணும்னு கூட அவருக்கு தோணாது. அப்படி இருக்கிற நேரத்துல மனைவி தங்கிட்ட இருக்கிற கடைசியா தன்னுடைய கழுத்துல அணிந்துட்டு இருக்கிற தாலி மங்கள வஸ்து அததான் இருக்கு, அதான் தங்கத்துல இருக்கு அவள்கிட்ட. மற்றதெல்லாம் அவள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் குங்கிலிய வாங்கி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டான். அதை கொடுத்து குழந்தைகள்லாம் வீட்டுல பட்னியோட இருக்கு, நீங்க இதை விற்று, இந்த தங்கத்தை விற்று நெல்லு அரிசி வாங்கிட்டு வந்து இந்த ஒலை வைத்து குழந்தைகளுடைய பசியெல்லாம் தீர்க்கணும், போய் வாங்கிட்டு வாங்கோன்னு சொல்லி அனுப்ப, அந்த தாலி பொண்ணை எடுத்துட்டு வெளியில வராரு. வந்தா ஒருத்தன் குங்குலியக்காரன் அங்கிருந்து வரான், குங்குலிய வாங்கலையோ அவன்கிட்ட இந்த பொண்ணை கொடுத்துட்டு குங்குலிய வாங்கி குங்குலிய குடவுன்ல கோவில்ல கொண்டு போய் போட்டு பசியில மயங்கி அந்த கோவில்லையே கிடக்க, மனைவி கொடுத்த தாலியை கொண்டு போய் பணமாக்கி நெல்லு அரிசி வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற மனநிலை இல்லாதவராக இருந்தவர். இதனால இருக்கிற செல்வம் எல்லாம் சிவத்தொண்டுக்காக அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறவர். அவருடைய தலைவிதியையும் எண்ணத்தையும் மீறின செயல் அதுதான் பக்தி. என்னாச்சு அப்படின்னா, இவர் இங்க உங்கிலிய குடவுனை ரொப்பிவிட்டு படுத்து அசதியில அப்படி கோவில்ல படுத்துட்டார். வீட்டுல என்னாச்சு அப்படின்னா, குடிசை வீடு பெரிய மாளிகையாச்சு.
ஒண்ணுமே இல்லாத வீட்டுல அங்கு பொருள்கள் எல்லாம் நிரம்பி குபேர சம்பத்து உடையவராயிட்டார். அப்பதான் தோணித்து மனைவியானவள் கொடுத்த பொண்ணை கொண்டு போ கொண்ட கொண்டு போய் தானியம் வாங்கிட்டு வராம குங்கிலியத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டோம்னு வெறுங்கையோட வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல குடிசை இல்லை, அந்த பெரிய மாளிகை இருக்கு. அவ மனைவி ஆடை ஆபரணங்களோட இருக்கா, எங்கு பார்த்தாலும் எல்லா பொருள்களும் நிரம்பி இருக்கு. இல்லைங்கிறதே இல்லாம பண்ணிவிட்டார் சிவபக்தியால பரமேஸ்வரர். சிவபக்தி பண்ண சிவபக்தர் இந்த குபேர சம்பத்து நிரம்பி இருக்கிற காலத்தையும் அச்செல்வத்தையும் கொண்டு குங்கிலிய கைங்கரியம் பண்ணி அந்த தலத்துக்கு வர்ற அடியார்கள் அத்தனை பேருக்கும் குபேர சம்பத்தை கொண்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணியிருக்கார், மாகேஸ்வர பூஜை பண்ணிருக்கார். அவர் காலத்துல இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அடியார்களோட அவர் இல்லத்துக்கு வந்திருந்து அன்னம் பாலித்து அவருடைய மாளிகை மாளிகையை அலங்கரித்தார்கள் அப்படிங்கிறது பெரிய புராணம் சான்றாக பல பாடல்கள்ல பார்க்கலாம். இருக்கும் காலத்துல ஒரு செய்தி வர்றது, சிவத்தொண்டிலே இருக்கிறவர் ஒரு அதிர்ச்சியான செய்தி வருது. என்ன அப்படின்னா, திருப்பனந்தாள் அப்படிங்கிற கஷேத்திரத்துல ஏதோ ஒரு காலத்துல ஒரு பக்தைக்காக தன் தலையை சாய்த்த சிவலிங்க திருமேனி, தன்னுடைய சிவலிங்க திருமேனி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கீழே ஆவுடை இருக்கும், மேல பானம் இருக்கும். அந்த பானம் ஒரு பக்தைக்காக சாய்ந்தது. அது ஒரு உபச்சரித்திரம். தாடகை அப்படிங்கிற ஒரு பெண், சின்ன குழந்தை, அவன் நித்தியம் மாலை கட்டி வந்து கட்டின்னு வந்து சுவாமிக்கு சாத்து. அன்னைக்கு வந்து சாத்துற போது என்னாச்சு அப்படின்னா, இடையில இருக்கிற ஆடை நெகிழ்ந்தது. அந்த ஆடையை புடிச்சுக்கிறதுக்கு இடது கையை பிடிச்சுட்டா, வலது கையால அப்படி மாலையை சுவாமிகிட்ட நீட்டினா. இத்தனை நாளும் உயர்ந்த பானத்துல இருக்கிற எம்பெருமான் அன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, பக்தைக்காக அப்படி தலையை சாஞ்சு சாஞ்சி வாங்கினார். இது ஒரு ஆச்சரியம் நடந்தது. வாங்கினவர் அப்படியே நின்று ரொம்ப காலம் அப்படியே நின்றுட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, யாராலையும் முன்னாடி இருந்த நேராக நின்ற கோலத்துல அவரை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னு ஒரு பெரிய துயரம் எல்லாரும். சோழராஜா அந்த கஷேத்திரத்துக்கு வந்து இதை திருப்பணி பண்ணணும், எல்லாம் கட்டி எல்லாம் பண்ணியாச்சு, சுவாமி மட்டும் சாய்ந்த கோலத்திலேயே இருக்காரு, இவர் நேரம் நின்னா நல்லா இருக்கும். அதுக்காக என்ன பண்ணான் அப்படின்னா, ஆளும் பேரை கொண்டு வந்து கயிறு கட்டி நிறுத்தணும்னு பார்த்தான். அப்படியும் முடியல. யானையை கொண்டு வந்து சங்கிலிகளால கொண்டு வந்து அவரை நேர் நிறுத்தணும்னு பாக்குறான் அப்படிங்கிற செய்தி காதுல விழுந்தவிட நேரம் அந்த ஊருக்கு வந்துட்டார். அந்த தலத்துக்கு வந்து சாய்ந்து இருக்கிற சிவபெருமானுடைய சிவலிங்க திருமேனியில ஒரு கயிறை கட்டினார்.
தன்னுடைய கழுத்துல அந்த கயிறை கட்டினார். எல்லாரும் சொல்றா, யானை கொண்டு வந்து நிறுத்தியே நேரு பண்ண முடியாத சிவலிங்க திருமேனிய உங்க கழுத்துல கயரை போட்டு இழுத்தா முடியுமா? உங்க கய கழுத்துல கயரை அப்படியே இறுக்கி உங்களோட உயிர் போயிடும், என் உயிர் போனாலும் பரவாயில்ல. பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபம் பண்ற, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவபெருமான் அக்காலத்துல ஒரு பெண்ணுக்காக அவளுடைய பக்திக்கு மெச்சி, அந்த பக்திக்கு ஆட்பட்டு பாவத்துக்கு ஆட்பட்டு சாய்ந்தார், தன்னுடைய தலையை சாய்ந்து பானத்தை சாய்த்தார் அப்படிங்கிறது சத்தியமா. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய அன்பு அவர் பேர்ல இருக்கிற பேரன்பு உண்மையானால் அவர் நேராக, இல்லைன்னா என்னுடைய உயிர் போகும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கழுத்தை இருக்க ஆரம்பிச்சார், இழுத்தார், இருக்க ஆரம்பிச்சார். இதை கண்டு சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, கைலாயத்துல மனம் பொறுக்கல, ரொம்ப இழுத்தா அவருடைய கழுத்து நெருக்கி அவருடைய பிராணன் போயிடும். பேர்பட்ட ஒரு தபஸ்வி, சிவ கைங்கரியம் பண்ணவர், அந்தணர் குலத்துல இருந்தவர், சிவனடியார்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவர். இவர் போயிட்டாருன்னா இந்த சிவத்தொண்டுக்கு யார் இருக்கா? இன்னும் யாரு இந்த சிவத்தொண்டுக்கு யார் இருக்கா? இப்படி ஒரு பழி தம்பேர்ல வந்து ஒரு காலத்துல ஒரு பெண்ணுக்காக அவருடைய பக்திக்கு மெச்சி தன்னுடைய பானத்தை சாய்த்த எம்பெருமான் இவருடைய அன்பை மெச்சி சாய்ந்த கோலத்திலிருந்து நேரே நின்றார். அண்ணலும் நேரே நின்றார், அமரரும் விசும்பில் ஆர்த்தார் அப்படின்னு அந்த செய்யுள் சொல்றது. பாசக்கயிறு கொண்டு வந்து கழுத்துல போட்டு உயிர்களெல்லாம் எடுக்கிற யமன், அவனை தன்னுடைய காலால உதைத்த எம்பெருமான் இவருடைய பாசத்துக்கு கட்டுப்பட்டார். யாருடைய பாசத்துக்கு? குங்கிலியக்கலய நாயனார். அவருடைய பாசத்துக்கு கட்டுப்பட்டு, அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு பல யுகங்கள், பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் அப்படி சாய்ந்திருந்த சிவலிங்க திருமேனி நேர நின்று அந்த நேர காட்சி கொடுக்கிற சிவபெருமான இன்னைக்கும் திருப்பனந்தாள் கஷேத்திரத்துல அருணஜடேஸ்வரராக தரிசனம் பண்ணலாம். கருவறை முழுக்க நிரம்பிய சிவலிங்க திருமேனி குங்கிலியக்கலய நாயனாருடைய பக்திக்கு மெச்சி நேராக நின்ற பானத்தோட சுவாமி காட்சி கொடுக்கிறார். அற்புதமாக ஸ்தலம். ஒரு நாயன்மார் அவருடைய பெருமையை பத்தி பேசுற போது, அவருடைய சரித்திரத்தை பார்க்கிற போது ரெண்டு ஸ்தலம், திருக்கடையூர்ல இருக்கிற அமிர்தகடேஸ்வரர், இந்த திருப்பனந்தாள்ல இருக்கிற அருணஜடேஸ்வரர். இவா ரெண்டு பேருடைய வைபவமும் நம்ம நினைச்சு பார்க்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சரித்திரம். அவர் சிவபெருமானுடைய திருவடி அடைந்த நன்னாள் இந்த ஆவணி மாதம் மூல நட்சத்திரம். அப்படி இன்னைக்கு அவரை பத்தி சிந்தனை பண்றதுக்குள்ள பாக்கியத்தை குரு ஆன்மீக சேனல் நமக்கு ஒத்தாசையாக இருந்து நமக்கு உறுதுணையா இருக்கா. நாயன்மார்களுடைய சரித்திரத்தெல்லாம் பத்தி தொடர்ந்து சொல்றதுக்கு அனுமதி அவ மூலமா நமக்கு கிடைக்கிறது. அடியார்களுக்கு அதெல்லாம் போய் சேர்றது. சிவபக்தி எது மூலமாக கொண்டு போய் சேர்க்கிறா அப்படின்னு அடியார்களுடைய சரித்திரத்தை எல்லாரும் வீட்டிலையும் போய் சேர்க்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இதை பத்தி அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிறவாளுக்கும் அதோட பெருமை தெரியும். இந்த ஆவணி மாசம் மூல நட்சத்திரமா திருக்கடையூர்ல இருக்கிற வாசிகளுக்கெல்லாம் அது தெரியணும், இது குங்கிலியக்கலய நாயனாருடைய குரு பூஜை அப்படின்னு. அந்த திருப்பணிக்கு Guru Channel, ஆன்மீக சேனல் தங்களை ஆட்படுத்தி ஒரு பெரிய சேவை செஞ்சுட்டு இருக்கா. இது போல சத்சங்கங்கள் மேலும் நமக்கு நிறைய கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அறியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.